பெயர் டாங்லி. சூப்பர். ஆகா ஆகா அடடடடடடட சூப்பரா சூப்பர்ப்பா. அருமையான மாடுப்பா. மாடு வர சூப்பர். ஆகா ஆகா அழகுடா அடடடடடடட சூப்பர் மாடுப்பா. என்ன ஆகா அருமையான மாடுப்பா. அருமையான ஒரு மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி புதுச்சத்திரம் புல்லட் மணி. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு. இன்னும் 3 4 பேர் பிடிச்சுக்க. சூப்பர். அழகான மாடு தூக்கி எறிஞ்சுப்பா. சூப்பர். ஆகா அருமையான மாடு. Super super. அதுன்னு மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசரோட உத்தரவு.
காவல்துறை வர்றாங்க.
அருமையான மாடு. சூப்பர். அருமையான மாடு. சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
சூப்பர். அழகு, அருமடா, அற்புதம்.
அருமையான சூப்பர்
சூப்பர் சூப்பர். மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு புடி மாடியா.
போடு. சூப்பர் மாடுப்பா.
மாடுபிடி வீரர் வந்து பரிசு வாங்கிக்க.
அருமையான மாடு. சூப்பர். நல்ல தோரணை. அண்ணன் அளவுக்கு ரொக்க பரிசு. சூப்பர். தச்சங்குறிச்சி மாடுபிடி வீரருக்கு சூப்பர். அழகுடா அழகுடா. Super super super. நல்ல வழங்கு ரொக்க பரிசு. ஆகா சூப்பர் சூப்பர். இந்த மாட்டு சீட்டு கொடுங்கண்ணே. டக்கு டக்குன்னு சீட்டை முடித்து கொடுத்துருங்கண்ணே. அருமையான மாடு. ஆகா அசால்ட்டா போகுது.
வா மாட்டுக்காரி மாடுபிடி வீரர்கள்.
சூப்பர். தில்லு இருந்தா திராணி இருந்தா. ஆகா ஆகா சூப்பரா சூப்பரா.
புறா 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 புறா.
மாவீரன்டா. புறா புறா. அழகு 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 அழகு. அண்ணே, இந்த பரிசை பிடிங்கண்ணே. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மங்கனூர் செபஸ்தியார் கோவில் சிமியோன் மாடு. ஆகா ஆகா சிமியோன் மாடு சிறப்பா போகுதுப்பா. ஒரு மாவட்டம் பிரபாகரன் கூத்தஞ்சேரி. சூப்பர் சூப்பர். ஆகா ஆகா வந்து பாரு.
அருமையான மாடு, அருமையான மாடு.
குட்டி திலகவதி மாடுப்பா. சூப்பர் சூப்பர். கைத்தோட விடாத. உள்ள வருது, ஆள் உள்ள வருது.
திறக்காதடா, டேய் திறக்காதடா, திறக்காத.
ஆகா மாடு சூப்பர் மாடுப்பா. சார்பாக சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி உதய மாடு. ஆகா ஆகா சூப்பர்யா. சேலம் இந்திய திருநாட்டிலே தமிழகத்திலேயே
அண்ணா அவ கூப்பிட.
சூப்பர் சூப்பர்.
அண்ணா அண்ணா ஏ கேமரா
ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர் பிடி. அருமையான பிடி. பரமசிவம் வழங்க ரொக்க பரிசு வாங்கிக்கப்பா.
பா. அருமையான மாடு
செங்கலை நாடு ஆச்சாமட்டி புகழ்பெற்ற தங்க அரசர் கோ. ஆகா சூப்பர்ப்பா.
பா. மாட்டை கை.
காஃபி அப்பாயி புல்லட். சூப்பர் சூப்பர்ப்பா. சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பர் மாடு. அரசங்குடி ஸ்டாலின் மாடு வெற்றி பெற்று. கரூர் மாவட்டம் ஸ்ரீ சூப்பர். ஆகா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் பிடிச்சத அவருக்கு போட்டி போட்டு தொந்தரவு பண்ணாத. அருமையான புடி, அருமையான புடி. இன்னும் ஒரு சுத்துக்கு நில்லு தம்பி. மாடு சுத்தலை. நின்று எல்லைக்கோட்டை தாண்டிரு பார்ப்போம். எல்லைக்கோட்டை தாண்டிரு பொறுமையா. உட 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 உட. மாடு புடி மாடு. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். காவல் ஆய்வாளர். ஆகா சூப்பரா சூப்பரா. என்னடா புடிச்சீங்கன்னு வந்து குத்துது. என்னடா புடிச்சீங்க? இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி. ஆகா எச்சரிக்கை எச்சரிக்கை வீரர்களே எச்சரிக்கை. பார்த்து பார்த்து பின்னாடி பஞ்சர் போட்டுற போது பார்த்து. மாடு அவுக்க வேணாம், மாடு அவுக்க வேண்டாம். மாடு மாடு இந்த மாட்டை மாட்டின் உரிமையாளர் அந்த மாட்டை கொண்டு போப்பா. மாடு நல்ல மாடு, அருமையான மாடு, நல்ல சுத்து மாடு. ஆனால் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழைச்சிட்டு போ. ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடு மேல கல்கண்டார் கோட்டை தகர வீடு TR Suresh மாடு. ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடு மேல கல்கண்டார் கோட்டை தகர வீடு TR Suresh மாடுப்பா. அடுத்து வர்ற மாடு, அடுத்து வர்ற மாடு. பார்த்து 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 திரும்ப உள்ள வருது மாடு, உள்ள வருது. தெற்கை ரெக்ஸ் இளையராஜாவுக்கு வந்த மாடுப்பா. தொன்போஸ்கோ இளைஞர் நற்பணி மன்றத்தை சார்ந்த ரெக்ஸ் இளையராஜாவுக்கு. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு. அடுத்து சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா தம்பி, சூப்பர் சூப்பர். பிடாம்பட்டி மணிவேல் பிசாஸ் மாடு. சூப்பர். ஆகா ஆகா சூப்பர். ஆகா பார்த்து பார்த்து. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. மாடு ஆகா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, சூப்பர்ப்பா. புடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான புடி. ஆகா அழகான புடிப்பா. மாடு நல்லா முயற்சி பண்ணுது, இருந்தாலும் வீரர் விடுறதா இல்ல. சூப்பர். எல்லைக்கோட்டை தாண்டிரு, ரெண்டு சுத்தி தான் சுத்தி இருக்க, எல்லைக்கோட்டை தாண்டிரு.
தம்பி, ஏய் அவனை 70 நம்பரு ரெக்கார்ட் பண்ணியா காயமாவனுக்கு.
சூப்பர். மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா வா. ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அண்ணன் பாப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகா போதுப்பா.
கமிட்டி தம்பி அவனை பேரிகார்ல இருந்து இறக்குடா.
மாட்டு சீட்டு கருப்பு மணி காளை. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடி. ஆகா சூப்பரா சூப்பரா சூப்பர். மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். பரிசு வாங்கிக்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அது எவ்வளவு பொறுமையா போகுது, இதை விட பிடிக்க மாட்டேங்க.
கமிட்டி
கட்டப்பா குரூப்ஸ் காசவள நாடு சுக்காலை கிருஷ்ணா மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ஆகா சூப்பர் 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 சூப்பரா. ஆகா திமுக ஒன்றிய செயலாளர் தமிழையாக்கு வந்த மாடு. சூப்பர் சூப்பர்ப்பா. கந்தரா கோட்டை நாச்சாரம்மன் கோவில். சூப்பர் சூப்பர். நாச்சாரம்மன் மாடுப்பா. சூப்பரா.
குறிச்சி.
லால்குடி ஸ்ரீதர் மாடு. சூப்பர் சூப்பர். லால்குடி ஸ்ரீதர் மாடு வெற்றி பெற்றது. ஆகா சூப்பர் சூப்பர். கணேசன் கருப்பையா மாடு. அரவிந்த் மாடுப்பா. Super super super. Aravind மாடு அழகா போயிடுச்சு. வழங்கும் மெய்யநாதன் வழங்கும் ஒரு பல்சர் பைக்குப்பா. சிவவி மெய்யநாதன் வழங்கும் ஒருவருக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அண்ணன். Super super super. ஜாதி பேர்லாம் சொல்ல முடியும். சூப்பர் அருமையான மாடுப்பா. சூப்பரான மாடு. கோட்டை தெய்வ திரு தங்க.
ஏய் தம்பி 15 இங்க பாரு.
சூப்பர்.
டேய் ஏய்
ஆகா என்ன ஜம்ப், சூப்பர் ஜம்ப், சூப்பர் அழகான மாடு. Super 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 super. M மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா. வருது கட்டப்பா வருதுப்பா, கட்டப்பா வருதுப்பா, கட்டப்பா போயிருச்சுங்க.
அரே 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 அரே, ஏய் திறக்காத திறக்காத.
ஆகா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்றது விட்டுரு, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
இறங்கி சொல்றாள் அங்க மேல சொல்றாங்க.
உங்களோட முயற்சிக்கு வாழ்த்து.